வணக்கம். நேற்று நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோக்கான ரியாக்ஷன் ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாருமே நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. அதை விட சென்னையிலேருந்து சஞ்சீவின்னு சொல்லிட்டு ஒரு சார் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி என்னோட வீடியோ பற்றி பேசினாங்க. அப்போ அவங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அவங்க ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு மேனேஜிங் டைரக்டர் போஸ்டிங் அளவில் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேன்டீனுக்கு போய் பார்க்கும்போது நிறைய பேர் அந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது, நிறைய வேஸ்டேஜ். ஏன்னா கேன்டீன்ல மலிவாக கிடைக்குதுங்கும் போது வேணா சாப்பிட்டுட்டு அது வேணாம்னு தூக்கி போடுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. பார்த்துருக்காங்க, வார்ன் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் யாரும் கேட்கல. சரி, இது எப்படி சமாளிக்கலாம், எப்படி செய்யலாம், என்ன போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க, சரி இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த உணவுகளை மட்டும் தனியாக போடுங்க, பேப்பர் பிளேட்டில் இலையில தனியாக போடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு டஸ்ட்பின் வச்சு அதில் உணவுகளை மட்டும் தனியாக போட்டதில் எடை, அந்த உணவுகளை எடை போட்டாங்க. எடை போட்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இருபத்தஞ்சு கிலோ உணவை எத்தனை பேர் சாப்பிடலாம், ஒரு சராசரி ஒரு மனிதனுக்கு இத்தனை கிராம் உணவு அப்படிங்கிறத கணக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, மறுநாள் நேற்று நீங்கள் வீணடித்த உணவின் எடை இருபத்தஞ்சு கிலோ, அதை இத்தனை பேர் சாப்பிடலாம், ஒரு பத்து பேர் சாப்பிடலாம், ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு வச்சுட்டாங்க. அந்த இடத்துல போர்டு வச்சோன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் யோசனை, சாப்பிட வந்தவங்க, அந்த உணவை வேஸ்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு யோசனை, என்னடா இப்படி பண்ணிட்டோமோ அப்படின்னு. அன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த உணவு வீணடிக்கிறது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இருபத்தஞ்சு கிலோவா இருந்தது இருபது கிலோவாச்சு, இருபது கிலோ பதினஞ்சு ஆச்சு, பதினஞ்சு பத்தாச்சு, பத்து அஞ்சாச்சு, அஞ்சு ரெண்டாச்சு. இப்போ அது ஒரு சக்சஸ் தானே அவருக்கு. அவங்க சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியா சொன்னாங்க, நான் இந்த செஞ்ச செயல்பாடு அது மாதிரி ஆச்சு, ஏதாவது ஒரு விதத்துல அந்த உணவை வந்து இது வீணடிக்கிறத தவிர்க்கணும், அதுக்கு நான் கையை அந்த உத்தி அது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எவ்வளோ நாசுக்கா இதை செஞ்சிருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அடுத்தவர் மனம் புண்படாமலும் அதேமாரி அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, சார் நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், உங்க வீடியோவை பார்த்தேன், இப்போதான் வந்துச்சு, பார்த்த உடனே நான் என்ன மாதிரி மெத்தடை கையாண்டனோ அதே மெத்தேடு தான் நீங்களும் வந்து வார்த்தைகளால கையாண்டீங்க, யாருடைய மனசும் நோகாமல் இந்த உணவுகளை வீணடிக்காதீங்கன்னு சொல்லி போட்ட வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால சொன்னா உங்களுக்கு உடனே கால் பண்ணி பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல வார்த்தைகளை கடுமையா பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. கடுமையா பேசி என்ன பண்ண போறோம் சொல்லுங்க. ஒரு தவறு இருந்ததுன்னா அதை சுட்டி காட்டலாம், அதை கொஞ்சம் மென்மையாவோ இல்லை புரியுற மாதிரியோ சொல்லி சுட்டி காட்டலாம். அதை ஏற்றுக்கக்கூடிய ம பக்குவத்துல நம்ம ஜனங்களும் இருக்காங்க, மக்களும் அதுக்கு தயாராக தான் இருக்காங்க. அதை நம்ம சொல்ற விதத்தை பொறுத்து தான் இருக்கு. நான் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோக்களை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கமெண்ட் பண்ணுங்க, எதிர்மறை எண்ணங்கள் எதுவா இருந்தாலும் சரி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்லையா இதுல குறை நிறைகள் எதுவா இருந்தாலும் எனக்கு கொடுத்துருக்கிற அந்த நம்பருக்கு என்கிட்ட கால் பண்ணி நீங்க தாராளமா சொல்லலாம். ஏன்னா இப்படி பல அனுபவங்கள் நேத்தி சஞ்சீவி சார் ஃபோன் பண்ணி சொன்ன பிறகுதான் அதுலேருந்து நான் எனக்கு ஒரு ஒரு அனுபவம், ஓ இப்படி செஞ்சிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனுபவத்தை தான் இன்னைக்கு நான் கண்டென்ட்டா எடுத்திருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் எதுவா இருந்தாலும் கூட நீங்க என்கிட்ட பகிர்ந்துக்கலாம், தவறில்லை. ரொம்ப சந்தோஷம். இதை எங்கிட்ட பகிர்ந்துகிட்ட சென்னை சஞ்சீவி சாருக்கு ரொம்ப நன்றி. அவங்களை விட்ட இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது, யாருன்னு தெரியாது. நேற்று தான் முதல் முதல்ல கால் பண்ணி என்கிட்ட பேசுனாங்க. உங்களுடைய நம்பரை லோகோவில் பார்த்தேன், அதுதான் எடுத்து பேசுறேன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு தடவையும் நான் சொல்றேன், இதே மாரி தான் உணருங்கள், எல்லாமே நல்லதா நடக்கும். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.